சார் அந்த காலத்துல நிலவு ஒரு மர கடவுளைதான் நிலவு செய்வாங்க பாத்துக்கீங்களா ஒரே மரத்துல ஜாயிண்ட் இல்லாம அதுக்கு தகுந்த மாதிரி வீட்டுல வந்து அவங்க ஆசிரியர் செஞ்சு அந்த நிலவை கரெக்டா நிறுத்தி ஃபிட் பண்ணுவாங்க அதுல மட்டும்தான் அதிகமான சக்தி இருக்குது அதுவே ரெண்டு மரம் மூணு மரத்தை போட்டுக்காங்கன்னா மரம் வேற குழந்தோற்ற வேலையாயிரு கரெக்டுங்களா அந்த காலத்துல ஒரு மர கடவுளை தான் போடுவாங்க அப்ப ஒரு முறை கதவை எடுக்கணும் கேட்டீங்கன்னா ஒரே வீடு அந்த வீட்டுக்குள்ள வாசம் செய்யும் அப்ப ஒரு முறை இருக்கும் நீங்க என்னைக்காவது ஒரு நாள் நீங்க பெங்களூர் சைடு எல்லாம் பாருங்க காலையில முதலீடு பூஜை வீட்டை மாட்டாங்க நிலவட்ட அப்படி சுத்தப்படுத்துவாங்க உருவா நிலவு கம்பீட்டா துணி போட்டு துணைச்சு மஞ்சள் எல்லாம் ஃபுல்லா தேய்ச்சு வரிவரியா வரி வரியா கொண்டு பூ போச்சு விளக்கெல்லாம் வச்சு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு ஆறு மணிக்குள்ள எல்லா வீட்லயுமே பூஜை விட இங்க தான் அவ்வளவு ஜம்பன இருக்கு இது அந்த நிலம் பாருங்க அந்த மனசுக்கு உள்ள போறதுக்கு அந்த எனர்ஜி அவ்வளவு பவரா இருக்கு ஆனா அந்த ஊர்ல அதெல்லாம் செல்கிறாங்க நம்ம ஆளுங்க நிறைய பழக்கத்தை கொண்டு வந்துட்டாங்கன்னா நிலவு பூஜை நிலையான பூஜை எப்படிங்க சார் நிலவு பூஜை நிலையான பூஜைங்க நீங்க இங்க ஆரம்பமே நல்லா விட்டா உள்ள நல்லா இருக்க மாட்டேங்க இன்னைக்கு அந்த செய்யறது அவ்வளவு தூரம் நிலவு மேல காலையே வைக்க மாட்டாங்க அந்த ஊர்ல

வாசு தோசை அழைத்து யாசன மாதிரி சாப்பாடுதான் இருப்பாங்க அது நானா வீட்டுக்குள்ள இருக்குது நம்ம வீட்டுக்குள்ள அப்படிங்க நினைங்க அப்படிங்க அவரை கூட்டிட்டு வந்து சாப்பாடு போட்டு அவங்க வயிறாறு சாப்பிட்டு போனா அந்த நாலாம் மணத்துக்கு சனி வந்திருப்பாடு அப்படின் அந்த வீட்டில் சொன்ன நீங்க பாக்குமட்ட வருதுன்னா தொழிலையும் வரது தான் பார்க்க வந்து தொழிலும் எத்தனை தான் இருப்படா அப்போ எப்பவுமே பத்து பேர் சனிங்க இருக்கிறவங்களுக்கு முதல்ல பேர் தீங்காய் போட்டு வந்து தொழில் இருக்கும்

அவர் அங்கேயும் எடுக்க வரைக்கும் எனக்கு யோகம் எப்படி நான் தொழில் செய்யும் நடத்த கீழ அவருக்கு அவங்க கிடையாது நம்ம பரிகாரம் பார்த்தா எனக்கு என்ன யோகம் சரி சொல்லுங்க அவருக்கு நீங்க ஏமாந்து டீ வாங்கி கொடுத்தாலோ சாப்பாடு விலை கொடுத்தீங்கனாலோ தப்பா போயிருந்த அவர் இயங்க ஆண்டவங்க கொடுத்திருக்காங்க நம்ம எதாவது கொடுத்து நம்ம எதாவது தப்ப பாக்குறாங்களோ இல்லாமல் தெரிந்து பாங்கதும் நினைச்சக்கூடாது

பக்கரமான கணக்க வைத்தரிசல் கொடுக்கணும் அப்ப நீங்க சொந்த வீடு இல்ல உங்களுக்கு ராகிகள் தோஷம் நீங்க சொந்த வீடு இருந்தா சொந்த வீடுதான் நீங்க வெளியில பார்த்தீங்கன்னா இறந்தட்டாலும் உருவாகும் இது எல்லாத்துக்கும் கொஞ்சம் கஷ்டம் தான் ஆனா இருந்தாலும் எடுத்து மாட்டீங்க அவங்களுடைய தோஷத்தை பத்தியா நான் பெட்டிக்கு அப்பாவ தெரியும் நினைக்கிறேன் போடமேட்டி சேலத்தில் காணா போடங்களை பத்தி சொன்னா யாருக்கும்